அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து இருபது வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க விசாக நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுவதும் சித்தயோகமும் இருக்குது. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அஷ்டமி சனிக்கிழமைங்கிறனால பைரவர் வழிபாடு வந்து நல்ல பலனை தரும். குறிப்பாக வந்து இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இதில் பத்து மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல பலனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று மணி ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. சுப ஹோரைகள், அதாவது சில நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உண்டான நேரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை இருக்குது. பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இருக்குது. இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இருக்குது. இன்றைக்கி துலாம் ராசியில் சந்திரன் இருக்கிறனால, அதுவும் வந்து விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறனால ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தாறுக்கு இருக்குது. இப்போ நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நவமி திதியும் அஷ்டமி திதியும் கலந்துருக்கிறதுனால வழிபாடு நல்ல பலன் தரும். பைரவர் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு, அந்த மாதிரி சில கோயில்கள், குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கிற கால பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல பலன். இன்றைக்கி ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பண வரவு அமோகமாக இருக்கும். நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல லாபம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சிறப்பான முன்னேற்றம் தெரியும். பெரிய மனிதர்களோட ஆதரவு வந்து உங்களோட வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து வில்ல குடும்பத்தில் வீட்டில் நல்ல மனசு மகிழ்கிற மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள், சுப முயற்சிகள் நிறைய நடைபெறும். அதிலெல்லாம் முன்னேற்றம் தர தெரிகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே நல்ல பலனை தரும். பெற்றோரோட அன்பை இன்றைக்கி பெறுவீங்க. பயணங்களால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நாள் ஆரம்பிக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. பழைய நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியை தரும். தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் உண்டாகும். அது நல்ல முன்னேற்றத்தை தரும் நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஆடம்பர செலவுகள் செய்கிறதுக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை இருக்குது. பார்த்து தேவையான பொருளை மட்டும் இன்றைக்கி வாங்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் தெரியும். நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி உங்களுக்கு சில நன்மைகளை பெற்றுத்தரும். இன்றைக்கி குறிப்பாக தெய்வ வழிபாட்டில் ஆர்வம் உண்டாகும். தாராளமாக செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் பெருமை வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பயணங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அனுகூல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். செலவுகள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். வரவும் நல்லா இருக்குது. உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபார ரீதியான கடன் பிரச்சனைகள் குறையும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன் உண்டாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட வருகையால் குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வரவுகள் இருக்குது, சந்தோஷங்களும் இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். கடன் பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உருவாகும். கூட பிறந்தவங்க மூலியமாக அவங்க கூட சுமூகமான உறவு ஏற்படும். பசங்களோட செயல்களில் நல்ல மாற்றம் தெரியும். நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரியும். அனுபவம் உள்ளவங்களோட ஆ ஆலோசனைகள் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும் விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பெரியவங்களுக்கு கூட சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வாகன பராமரிப்பு, அதாவது வண்டி வாகனம் கார் எதுவாக இருந்தாலும் அதுக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் விஷயமாக வெளி மாநிலத்தவர் நட்பு ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வருமானம் பெருக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா இனி தனுசு ராசி. இன்றைக்கி நீங்கள் எதுலேயும் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பால் நல்லது நடைபெறும். பசங்களால் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதே மாதிரி அவங்களால சந்தோஷம் படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு அமையும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி எந்த செயலையும் துணிவோடு செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். வேலையில் அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில சின்ன சின்னதாக வர பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். பசங்களால் மனசு மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து தேரும். தொழில் வளர்ச்சிக்காக போட்ட திட்டங்கள் நிறைவேறும். சுப செலவுகள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. அதனால் ஜாலியாக இருங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சமாக குழப்பம் ஏற்படுற மாதிரி நிலை இருக்குது. கூட பிறந்தவங்களோட பேசும்போதோ அதனால் அதே மாதிரி சில விவாதங்களையோ தவிர்க்கிறது நல்லது. சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சுமாராக தான் இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பக்கபலமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து காலையிலேயே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக மனசில் ஒரு குழப்பமும் என்ன செய்கிறதுன்னு எல்லாமே செய்கிற தெளிவில்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு சில நாள்கள் நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் தாமதமான காரியங்கள் தாமதமான பலனை ஏற்படுத்தும். உறவினர்களோட பேசும்போதை பொறுமையாக யோசிச்சோ நிதானத்தை கடைப்பிடிச்சு பேசுகிறது நல்லது. வெளியில் போகும்போதோ வாகனங்கள் வண்டி வாகனங்கள் மிஷினில் வேலை செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக நீங்கள் காலையில் பைரவருக்கு விளக்கு போட்டிங்கன்னா நல்ல பலன் தெரியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் போடணும். கொஞ்சம் டைம் பிஸினால் என்னால் ஃபுல்லாக பலன் முழுசாக சொல்ல முடியல. நன்றி, வணக்கம்.